அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எண்பது. புறந்தார்கண் நீர் மல்கச் சாகிற்பின் சாக்காடு இரந்துகோல் தக்கது உடைத்து. புறந்தார்கண் நீர் மல்கச் சாகிற்பின் சாக்காடு இரந்துகோல் தக்கது உடைத்து. தன்னை காத்த அரசனது கண்களில் நீர் ததும்ப வீரர்கள் போரில் இறந்தால் அந்த மரணம் எதை கொடுத்தேனும் பெறும் தகுதி உடையது. தன்னை காத்த அரசனது கண்களில் நீர் ததும்ப வீரர்கள் போரில் இறந்தால் அந்த மரணம் எதை கொடுத்தேனும் பெறும் தகுதி உடையது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.